வணக்கம். ராகு தசை அவர் தொழில் வேலை அமைப்பில் ஒரு பிரமாதமாக சூப்பராக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான விடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாதகங்க. இப்போ கேள்வி போட்டிருக்காங்க பாருங்கள். எனக்கு கடந்த மூணு மாத காலமாக பிரச்சனை மேல் பிரச்சனை, வியாபாரம் இல்லாமல் மிகவும் சிரமப்படுறேன், யாராவது ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. வாங்க ஜாதகத்தை பார்க்கலாம். ஜாதக அமைப்பு பார்க்கலாம். பாருங்கள், லக்னம் ஏழுலே புதன் குரு இருக்கிறது. வியாபாரம் தொழில் பிஸ்னஸ் நல்ல யோகமாக செய்யக்கூடிய அருமையான அமைப்பு தான். லக்னத்துக்கு நாலு, ஒரு ராசி அமைப்புகளுக்கு பன்னெண்டு அப்படின்ற அமைப்பில் ராகு உட்காந்து இப்போ ராகுவோட தசை ஆரம்பிக்குது. அதோட தசை பற்றி தான் போகணும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு ராகு ரெண்டாயிரத்தி நாற்பது இருபத்தி நாலுலேருந்து ஆக இருபத்தி நாலு வரைக்குமே ஓரளவுக்கு செவ்வாயோட தசை அமைப்புகள் முடிந்து விட்டதுங்க. இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மா மூணாம் மாதத்தோட. அது பிறகு ராகு தசை பிறந்திருக்கு. ராகு தசையில் ராகு புத்தி மூன்று வருடங்கள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தாறு பிற்பகுதி இருபத்தி ஏழு வரைக்குமே இவருக்கு தொழில் பிஸ்னஸ் அமைப்புகளை பெரிய யோக அமைப்புகளை செய்ய முடியாது. ஏன்னா பாருங்கள், லக்னமும் ராசியும், லக்னம் மேசம் ராசி சிம்மம், லக்ன ராசிக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தசை புத்தி தான் ராகு. ராகு ஒரு நல்ல சுப விஷயத்தில் இருக்கா அப்படின்னா பெரிய குரு பகவானோட தொடர்போ ஒரு சுக்கிரனோட தொடர்பு இருக்குது. இருந்தாலும் மாந்தியோட இணைந்த சுக்கிரனாக இருக்கார். சுக்கிரனோட தொடர்பு இருக்கிறதுனால ஓரளவுக்கு பெரிய அளவில் பாதிக்காமல் விட்டுரும். ஓகேங்களா? அப்போ மேசத்துக்கும் சிம்மத்துக்கும் ராகு தசை, ராகு புத்திங்க அதுவும். அப்போ தொழில் பிஸ்னஸ் அமைப்புகளில் பெரிய செயல்படாது. இவருக்கு கண்டிப்பாக அந்த ராகு புத்தி முடிகிற ஸ்டேஜில் கண்டிப்பாக நல்ல விஷயம் இருக்கும். ராகு புத்தி முடிகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு இவர் தொழில் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அது பிறகு இவருக்கு செயல்படலாம். அப்போ தகுந்த ஆலோசனை அப்படின்ற விஷயங்களை கரண்ட் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த ஒரு தொழில் அமைப்புகளை பிரச்சனையாக இருக்குது, சிக்கலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ அதுக்கான ஒரு என்ன விஷயம் இருக்குது நம்ம அப்படின்றத பார்க்கணுன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு போடுறேன். அப்போ வியாபாரம் நிறைய பேர் பண்ணுவாங்க. அப்போ அந்த ராகு தசை போகுதா, ராகு தசை ராகு புத்தி, சனி தசை சனி புத்தி, இல்லை ராகு தசையில் சனி புத்தி, சனி தசையில் கேது, இந்த ராகு சனி செவ்வாய் இந்த காம்பினேஷன் ஆஃப் தசா புத்திகள் அமைப்பில் வரும்போது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க் எடுக்கக்கூடாதுங்க. பெரிய முதலீடு போட்டு பண்ணக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஒரு வண்டி வாகனம் அப்படின்றதுலையும் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு எல்லாருக்குமே தெரிவிச்சுக்கிறோம். அப்போ அதில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை அமைப்புகள் தான் இந்த ஜாதகத்தில் இருந்திருக்கு அப்படின்றது தான். இது போல் நிறைய தகவல்கள் நம்மளோட சேனலில் வீடியோ பதிவுகள் அடிக்கடி கொடுத்துட்டே இருப்பேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.